Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் வந்து ரொம்பவே முக்கியமான தகவல் தான், தொடர்ந்து கேளுங்க. வருகின்ற ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை நாளன்று ஆடிப்பூரம் விழா கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த நன்னாளில் வந்து நம்ம கட்டாயம் வாங்க வேண்டிய மூன்று பொருட்கள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பதிவில் நான் சொல்ல வந்திருக்கேன். பொதுவாகவே பார்த்தோன்னா அம்பாளுக்கு சிறப்பான ஒரு நாள் வந்து இந்த ஆடிப்பூரம். திருமண தடையாகட்டும், குழந்தை பாக்கியத்துக்காகட்டும், எப்பேற்பட்ட தடைகளையும் உடை தெரியக்கூடிய நாள் தான் இந்த நாள். ஸோ அதற்கான வழிபாட்டு முறையை தனியாக ஒரு வீடியோ பதிவாகவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த லிங்கையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போது அந்த மூன்று பொருள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதற்கு முன்னாடி நான் சொல்கின்ற அந்த மூன்று பொருட்களை வாங்கி கட்டாயம் வந்து ஆடிப்பூரம் நாளன்று காலையிலேயே வந்து உங்கள் வீட்டின் பூஜை அறையில் இருக்கக்கூடிய அம்பாளின் திருவுருவ படத்திற்கு கீழ் நீங்கள் அந்த மூன்று பொருட்களையும் வைத்த பின் தான் உங்களுடைய பூஜை வழிபாட்டு முறைகளை நீங்கள் ஆரம்பிக்கணும். இப்போ முதல் பொருள் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மருதாணி. மருதாணி அப்படின்னு பார்த்தோன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு மருதாணி இலைகள் கிடைக்கிறது சிரமம். ஸோ அவங்க தாராளமாக மெகந்தி கோணை வாங்கி அதற்கு பதிலாக வைத்து வழிபாடுங்கிறத செய்யலாம். அதை மருதாணி இலைகள் கிடைக்காத பட்சத்தில் சொல்ல வரேன், கிடைச்சதுன்னா ரொம்ப சிறப்பு. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு மருதாணி இலைகள்லாம் வந்து ஈஸியாகவே கிடைக்கும். ஸோ அவங்க எல்லாருமே வந்து மருதாணி இலைகளாகவே பொறித்து சுத்தம் செய்து ஒரு தண்ணீர் தெளித்து சுத்தப்படுத்தி அதை பூஜை அறையில் வைத்து வழிபாடுங்கிறத செய்யலாம். அல்லது இலைகளாக வைக்க வேணாம் அப்படின்னா அவங்க வந்து மிக்சியிலையோ அல்லது அம்மியிலையோ மருதாணி இலைகளை அரைத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு அரைத்த மருதாணியை தாராளமாக பூஜை அறையில் வைத்து வழிபாடுங்கிறத செஞ்சு கொள்ளலாம். ஸோ அரைத்த மருதாணிகளாக இருந்தது நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்கிறீங்கன்னா கட்டாயம் பூஜை முடிந்தவுடன் மருதாணியை எடுத்து உங்கள் கைகள்லையோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணி கைகள்லையோ தாராளமாக அதை வைத்து விட்டுறலாம். சரி, இப்போ இரண்டாவது பொருள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இரண்டாவது பொருள் வேறு எதுவும் இல்லை, கண்ணாடி வளையல் தான். அம்மனுக்கு சாத்தக்கூடிய வளகாப்பு செய்யக்கூடிய எந்த ஒரு திருமண காரியமாகட்டும் வளைகாப்பாகட்டும் சுபகாரியங்களுக்கு முதன் முதல்ல நம்ம வாங்குறது வந்து இந்த கண்ணாடி வளையல் தான். ஸோ திருமணமாக இருந்தால் வந்து கல்யாண வளையல் அப்படின்னே வந்து மண் வளையல்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து போட்டுக்கொள்வாங்க. ஸோ இத்தனை நாள் முன்னாடி போடணும் அப்படிங்கிற நிறையா பழக்க வழக்கம் கணக்குகள்லாம் இருக்குது, அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம். ஸோ முதல்ல வந்து கண்ணாடி வளையல் வாங்கிக்கோங்க. ஸோ இரண்டாவது பொருள் இதுதான், கண்ணாடி வளையல் கட்டாயம் உங்களுடைய பூஜை அறையில் நாளைக்கு இருக்கணும். மூன்றாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா காதோலை கருகமணி. இந்த காதோலை கருகமணி அப்படின்னா நிறையா பேருக்கு இன்னும் தெரியாமல் இருக்குது. அந்த காலத்தில் வந்து தங்கம் அப்படிங்கிறதுலாம் நமக்கு எங்கே கிடைச்சது? அந்த காலத்தில் இருந்தவங்க பனை ஓலையில் தான் வந்து தாலியாக வந்து மஞ்சள் கயிறில் கோர்த்து கட்டின வழக்கம் வந்து இருந்து வந்துட்டுருக்கு. ஸோ அந்த வழக்கம் அந்த காலத்தில் இருந்தனால தான் நம்ம ஒவ்வொரு வரலட்சுமி விரதமாகட்டும் ஆடிப்பூரமாகட்டும் அம்பாளுக்கு உரியதாக வந்து தாலியாக அந்த காலத்தில் கருதின இந்த காதோலை கருகமணியை வந்து நம்ம வாங்கி அர்ச்சனை செய்கிறதுக்கு, அதாவது உங்கள் வீட்டின் பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு வந்து நம்ம வந்து சாத்துறோம். இந்த காலத்துலேயுமே வந்து கருகமணி யூஸ் பண்ணுறவங்க நிறையா பேர் இருக்கீங்க, தாலியில் கோர்க்கிறவங்க. ஸோ இந்த காலத்துலேயும் இருந்து வந்துட்டுருக்கீங்க. ஸோ அதை பற்றி தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு. சரி, இந்த காதோலை கருகமணி எங்கம்மா கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் ஈஸியாக கிடைக்கும். நாட்டு மருந்து கடையில் போயிட்டு காதோலை கருகமணி செட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கருகமணி ஆகட்டும், அதில் முகம் பார்க்குற கண்ணாடி, மரத்தினால் செய்யப்பட்ட சீப்பு, இது எல்லாமே வந்து ஒரு கவரில் போட்டு செட்டாக கொடுப்பாங்க. அதை வாங்கி கொண்டு உங்கள் வீட்டின் பூஜை அறையில் வைத்து வழிபாடுங்கிறத நீங்கள் ஈஸியாக துவங்கலாம். ஸோ இந்த மூன்று பொருட்கள் இல்லாமல் நாளைக்கு பூஜையை துவங்கக்கூடாது. ஸோ இந்த மூன்று பொருட்கள் கட்டாயம் வைக்க வேண்டிய பொருட்கள், உங்களுக்கு செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய பொருட்கள் இந்த மூன்று பொருளும். ஸோ நிச்சயமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.